ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே தெய்வமே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே தெய்வமே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. பரிசுத்த நீ பரிசுத்த, பரிசுத்த நீ பரிசுத்த, பரிசுத்த நீ பரிசுத்த, பரிசுத்த நீ பரிசுத்த, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, இயேசுவே நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய நல்ல நாமத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் இந்த புதிய மாதத்தை காணும்படி எங்களுக்கு கிருபையும் இரக்கமும் பாராட்டினதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனையோ பேர் கடந்த மாதத்தை கடந்து வர முடியாமல், இந்த புதிய மாதத்தை பார்க்க முடியாமல் ஆண்டவரே இந்த பூமியை விட்டு கடந்து போயிருக்கும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு பாராட்டின எல்லா கிருபைக்காக, எல்லா தயவுக்காக, எல்லா இரக்கங்களுக்காக ஆண்டவரே எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி சொல்ல வந்திருக்கிறோம். உம்மை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். ஆண்டவரே உங்க முகத்தை தேடி வந்திருக்கிறோம். இந்த புதிய மாதத்தை உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து, இந்த மாதத்தை நாங்கள் அல்ல நீர் நடத்தும்படி நாங்கள் ஒப்பு கொடுக்க வந்திருக்கிறோம். கர்த்தர் இந்த மாதத்தை நடத்துவீராக ஆண்டவரே. ஆகஸ்ட் மாதம் முழுவதும் ஆண்டவரே இந்த 31 நாட்களும் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே நீ நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே உம்முடைய கரத்திலே இந்த மாதத்தை நான் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஆமா ஆண்டவர், இந்த நாளிலும் நடக்கிற ஆண்டவரே பாடல்கள், ஜெபங்கள், வாக்குத்தத்த செய்திகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். குடும்பம் குடும்பமாய் தேவ சமூகத்திலே இந்த முதல் தேதியில் நின்று உம்முடைய முகத்தை கண்டு ஆண்டவரே உம்மிடத்திலே ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும் ஆண்டவரே. துதி கன மகிமையா உமக்கு செலுத்துறோம். மீட்பராக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உட்காருவோம். தேவனுக்கு மகிமை. கொடுத்தது கர்த்தர் தானே. நீங்களும் நானுமா ஜீவனை பாதுகாத்தோம்? இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தினார். ஆமென். ஒரு புதிய மாதத்திலே உங்களுக்கு புதிய மாதத்துக்கான வாழ்த்துக்களை கொண்டு வருகிறேன். பவர் பெந்தெகோஸ்தல் அசம்பிளி திருச்சபையிலிருந்து உங்களுக்கு ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே இந்த 8ஆம் மாதத்துக்குரிய வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நீங்கள் கேட்க போகிற கர்த்தருடைய வசனம் நிச்சயமாக இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்தின் வாழ்க்கையிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு உண்டான சகலத்திலும் அந்த வார்த்தை நிறைவேறும்படி நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒரு வார்த்தையை நீங்கள் நானும் வாசிக்க கேட்க போகிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். The book of Isaiah, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 30ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். Turn your Bible with me, the prophetic book of Isaiah chapter 30, 30ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு ஆண்டவருக்கு மகிமை. 18ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்க போகிறோம். ஏசாயா 30 18ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார்.
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார்.
உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார்.
உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார்.
கர்த்தர் நீதி செய்கிற தேவன்.
கர்த்தர் நீதி செய்கிற தேவன்.
அவருக்கு காத்திருக்கிற அனைவரும்
அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள்.
பாக்கியவான்கள்.
அந்த வசனத்துக்காக கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையில தான் நமக்கு சகலத்தையும் வைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. வார்த்தையிலே வாழ்வு இருக்கிறது, வார்த்தையிலே ஆசீர்வாதம் இருக்கிறது, வார்த்தையிலே சகல தடைகளும் உடையும். ஆண்டவர் ஒன்னே ஒண்ணுதான் செய்வார், தம்முடைய வார்த்தையை அனுப்புவார். ஆமென். அந்த வார்த்தையில் என்ன இருக்கு? ஜீவன் இருக்கிறது. தேவனுக்கு மகிமை. இந்த வார்த்தை நிச்சயமாக இந்த மாசம் உங்களை நடத்தும். வேதம் இன்றைக்கு வாசிக்கிற இந்த வசனத்திலே ஏசாயா 30:18 வாசிக்கிறோம். 19 ஆண்டவருக்கு 18 வசனத்துல, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். இந்த மாதம் தேவன் உங்களுக்காக இறங்கும்படி காத்திருக்கிற மாதம். அல்லேலூயா. அதுதான் இந்த மாதத்தினுடைய வாக்காய் தேவன் நமக்கு கொடுக்கிறார். நன்றாய் கவனித்து பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் போது, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். இதுல என்ன வசனத்துல என்ன ஆசீர்வாதம் இருக்கிறது? இதுவரைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, நாம தான் தேவனுக்காக காத்திருந்தோம். அப்படிதானே? கர்த்தர் இறங்கணும், கர்த்தர் நடத்தணும், கர்த்தர் பாதுகாக்கணும், கர்த்தர் நம்மோடு இருக்கணும். ஆண்டவரே இந்த காரியம் நடக்கல, இந்த ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில வரல. இத்தனை ஆண்டுகளும் தேவனுடைய பிள்ளைகள் நாம தான் கர்த்தருக்காக காத்திருந்தோம். ஏசாயா 40 அதிகாரத்தை வாசிக்கிறோம்ல, இதோ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து. அப்ப வசனங்கள் எல்லாமே நாம தான் தேவனுக்காக காத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனா இந்த இடத்துல ஏசாயா சொல்லும்போது, அவர் உங்களுக்கு இறங்கும்படி உங்களுக்காக காத்திருப்பார். ஆமென். இந்த வசனத்துல வித்தியாசம் அதுதான். நான் காத்திருந்த காலம் போய் இப்ப அவர் எனக்காக காத்திருக்கிறார். அவர் எனக்காக எதுக்காக காத்திருக்கிறார்? எனக்கு இறங்கும்படி காத்திருக்கிறார். தேவனுக்கு மகிமை. ஏன்னா ஆண்டவருக்கு மகிமை. இந்த வேத வாக்கியத்துல நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது மூன்று காரியம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். Underline that word. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் இறங்கும்படி காத்திருப்பார், மனதுருகும்படி எழுந்திருப்பார், நீதி செய்யும்படி வருவார். இந்த மூணு வார்த்தையை கொண்டுதான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து உங்களோடு பேச கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். மூன்று காரியங்கள். இறங்கும்படி இந்த மாதம் காத்திருப்பார், மனதுருகும்படி அவர் எழுந்திருப்பார், அவர் நீதி செய்யும்படி உங்களிடத்தில் வருவார். ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. முதல் வசனத்தில் வாசிக்கிறோம், இறங்கும்படி அவர் காத்திருப்பார். நாம் அவருக்காக காத்திருந்த காலம் போய் நமக்காக தேவன் இறங்கும் காலத்துக்குள்ளே அவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஏன் அவர் இறங்குவார்? ஏன் அவர் நமக்காக இறங்கும்படி காத்திருப்பார்? வசனம் 19 சொல்லுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வாசிக்கலாம் அந்த வசனத்தை.
சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள்.
சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே வாசமாயிருப்பார்கள்.
இனி நீ அழுது கொண்டிராய்,
இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி.
உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார்.
ஒரு ஆமென் சொல்லுங்க.
எதற்காக தேவன் இறங்குவாராம்? அவர் இறங்கும்படி காத்திருப்பார். எதற்காக இறங்கும்படி? இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு தேவன் இறங்குவார். அல்லேலூயா. அப்ப இதுவரைக்கும் நான் கூப்பிடலையா பாஸ்டர்? இதுவரைக்கும் நாங்கள் ஜெபிக்கவில்லையா? அந்த ஜெபத்தை எல்லாம் கேட்டுதான் இந்த மாசம் கர்த்தர் சொல்றாரு, நீ கூப்பிடும் போது நான் உனக்காக இறங்குவேன். அப்படி இறங்கும் போது என்ன நடக்கும்? இனி நீ அழுது கொண்டிராய். ஆண்டவர் சொல்ல, இனிமே நீ என்ன செய்ய மாட்ட? அழுவ மாட்ட. தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒரு மனுஷன் சாகிற வரைக்கும் அழுவான். ஆனா கர்த்தர் சொல்ல, இனிமே நீ எதுக்காக இந்த வசனம் ஆண்டவர் சொல்றாரு அழுது கொண்டிராய் அப்படின்னா எதுக்காக? அன்னாள் அழுது கொண்டே இருப்பாள். பைபிள் சொல்லுது, அவள் வருஷந்தோறும் ஆலயத்துக்கு வந்து அழுவாள். அல்லேலூயா. ஆமா, எருசலேம் தேவாலயத்துக்கு பலி செலுத்த வருவார்கள். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்துல அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, வருஷந்தோறும் வருவார்கள். அன்னாள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். ஸ்தோத்திரம். அவளுக்குள்ள ஒரு விசாரம், அவளுக்குள் ஒரு காரியம், அவளுக்குள் ஒரு ஏக்கம், ஏதோ ஒரு ஜெபக்குறிப்பு அவளுக்கு இருந்தது. அவள் வருஷந்தோறும் அழுவாள். வருஷம் முழுவதும் அழுவ மாட்டா, வருஷந்தோறும் அழுவா. வசனம் ரொம்ப கரெக்டா ரொம்ப அழகா ஆவியான எழுதி வச்சிருக்காரு. ஆமென். வருஷம் முழுவதும் அழுவவில்லை, அவள் வருஷந்தோறும் அழுவான்னா குறிப்பிட்ட அந்த காலத்துல பலி செலுத்த வருகிற காலத்துல அவர் எருசலேமுக்கு வரும்போது எருசலேம் தேவாலயத்திலிருந்து அழுவாள். எதுக்காக? ஒரு பிள்ளைக்காக அழுதாள், ஒரு ஆசீர்வாதத்துக்காக அழுதாள். ஏதோ ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு எனக்கு தேவைப்படுகிறது. ஆமென். அது நீண்ட நாள் கர்த்தர் காத்திருக்க வைத்த காலம். ரொம்ப நாள் நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறீங்க, அழுதுகிட்டே இருக்கிற அந்த ஒரு குறிப்புக்காக நீங்கள் அழுது கொண்டே இருக்கிறீர்கள். அந்த வருஷம் வந்த போது ஆண்டவர் அன்னாளை வேதம் சொல்லுது, அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். பின்னாடி வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்திலே 18ஆம் ஸ்தோத்திரம், 18ஆம் வசனத்துல இவ்விதமாக நம்ம வாசிக்கிறோம். அந்த வசனத்தை மட்டும் நம்ம வாசிடலாமா? 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள்.
அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு
பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய்
கவனிங்க, பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள்.
போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கம்.
அப்புறம் அவள் துக்க முகமாயிருக்கவில்லை. வருஷத்தோறும் அழுதவ அந்த வருஷம் தேவன் அவளுக்கு இறங்கினார். ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. தேவன் இறங்கினார். ஏசாயாவும் சொல்றார், இனி நீ அழுது கொண்டிராய், தேவன் உன் அழுகையின் சத்தத்தை கேட்டு உனக்கு இறங்குவார். ஐயா, ஒரு காரியத்துக்காக, ஒரு ஆசீர்வாதத்துக்காக உங்க வாழ்க்கையில நீங்கள் அழுது கொண்டிருந்தீர்கள் இந்த 7 மாசம். கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்காக காத்திருப்பேன், இறங்கும்படி உனக்காய் காத்திருப்பேன். தேவன் ஏன் இறங்குவார்? உன் அழுகையின் சத்தத்தை கேட்டு. அன்னாள் வருஷந்தோறும் அழுதாள், அழுதாள், அழுதாள். வேதம் சொல்லு 18ஆம் சொல்ல, பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஏன் தெரியுமா? ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு ஒரு நிச்சயம் நமக்குள்ள வந்துட்டா அதுக்கு பிறகு அழுவ மாட்டோம்.
எது வரைக்கும் அழுவோம் தெரியுமா? என் ஜெபம் கேட்கப்படலன்ற ஒரு அவிசுவாசம் இருக்கும்போது அப்பதான் ஒரு மனுஷன் போகும்போதெல்லாம் அழுதுகிட்டே இருப்பான், வருஷத்தோறும் அழுவான். ஆனா அந்த வருஷம் அவளுடைய அழுகை நிறுத்தப்பட்டது. பைபிள் சொல்ல, பின்பு அவள் துக்கமா இருக்கவில்லை. அப்ப ஏன் ஒரு மனுஷன் அழுதுகிட்டே இருக்கிறான் அப்படின்னா, அவனுக்கு ஜெபம் கேட்கப்பட்டது நிச்சயத்தை கர்த்தர் கொடுக்கல அது வரைக்கும். இந்த வருஷம்தான் ஒரு ஊழியக்காரன் சொல்றான், நீ போ, கர்த்தர் உன் மன விருப்பத்தின் உனக்கு தருவார். இந்த வருஷம் கர்த்தருடைய ஊழியக்காரன் சொல்ற, இந்த மாதம் கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தின்படி இந்த மாதம் உங்களுக்கு இறங்குவார். எந்த மனுஷன் அல்ல, கர்த்தர் இறங்குவார். கர்த்தர் உங்களுக்கான காரியத்தை செய்வார். பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஊழியக்காரன் சொல்லிட்டான்ப்பா, அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த ஊழியக்காரனுக்கு இவளுக்கு என்ன தேவைன்னு உனக்கு தெரியாது. அவன் சொல்ற, நானோ மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் துக்கத்துல அழுதுகிட்டு இருக்கேன்யா, நான் வெறித்து அளவில்லை. அப்ப என்ன விண்ணப்பம் கூட அவன் கேட்கல. ஒரே வார்த்தை சொல்லிட்டான், போ, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுப்பார். ஆமென். அவர் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார். ஊழியக்காரன் சொல்லி அனுப்பிச்சிட்டார். அந்த சொன்ன ஒரு வார்த்தை, அவள் அதுக்கு பின்பு துக்கமுகமா இருக்கவில்லை. அவளுக்குள்ள ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, ஆண்டவர் இந்த வருஷம் எனக்கு இறங்குவார். அந்த வருஷம் தேவன் அன்னாளை கடாட்சித்தார், அவளுக்கு இறங்கினார். சில வேளையில நாம காத்திருந்த காலம் போய் கர்த்தர் நமக்காக இந்த மாதம் காத்திருப்பார். எதுக்காக? உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டு விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கும்படி அவர் உங்களுக்காக காத்திருக்கிறார். ஆமென். ரெண்டாவது அதை வாசிக்கிறோம், ஆண்டவருக்கு மகிமை. அவர் மனது உருகும்படி எழுந்திருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தர் முதல்ல இறங்கும்படி காத்திருப்பாரா, ரெண்டாவது மனது உருகும்படி எழுந்திருப்பார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அந்த இடத்தை மட்டும் வாசிக்கமா, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும்.
உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார்.
உங்கள் மேல் மனது உருகும்படி எழுந்திருப்பார். முதல்ல காத்திருப்பார், ரெண்டாவது எழுந்திருப்பார். எதுக்காக தேவ நல்ல கவனிங்க, இங்க கவனிங்க. பைபிள்ல நீங்க எங்க எந்த இடத்துல பார்த்தாலும் கர்த்தர் வீற்றிருக்கிறார் என்றுதான் பைபிள் எழுதியிருக்கும். கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தார். எங்கேயுமே எழுந்திருந்ததாக பார்க்க முடியாது ஆண்டவர். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பைபிள்ல ரெண்டு இடத்துல தாவீது எழுதுறார், ஏசாயா எழுதுறார், 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, கர்த்தர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். உட்கார்ந்திருந்தார். வெளிப்படுத்துற விசேஷம் வரும்போது தேவன் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தார். அங்கேயும் வீற்றிருக்க. எல்லா இடத்துலையும் நீங்க ஆண்டவர் உட்கார்ந்திருந்ததான் பார்க்க முடியும். ஆனா இந்த இடத்துல தான் எழுதுறாரு, தேவன் உங்களுக்கு எழுந்திருப்பார், மனதுருகும்படி எழுந்திருப்பார். ஸ்தோத்திரம். When God rise up, தேவன் எழுந்திருக்கும் போது என்ன தெரியுமா ஆகும்? வாசிங்க என்னோடு கூட. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சங்கீதம் 68:1 வாசிக்கிறோம். சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 68ஆம் சங்கீதத்திலே ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாமா?
தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு,
தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு, அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
கர்த்தர் ஏன் இந்த மாசம் எழுந்திருப்பாரா? உங்க சத்துருக்களை ஓட்டுவதற்காக கர்த்தர் எழுந்திருப்பார். ஆமென் சொல்லுங்க. அவர் உட்கார்ந்திருக்கிற வரைக்கும் ஒரு சத்துருவும் அசையல. இந்த மாசம் வரைக்கும் ஒரு போராட்டம் குறையில, ஒரு பிரச்சனை மாறல. ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. சில பிரச்சனை நாம எந்திரிக்கும் போது தான் அடங்கும். நாம சும்மா உட்கார்ந்துட்டு இருந்த பிரச்சனை நம்ம பிள்ளைங்க பயங்கர குறும்பு பண்ணும். ஏய் ஏய்ன்னுகிட்டே இருப்போம். ஒரு கட்டம் வந்தோன்னா அப்படி சும்மா அப்படி எந்திரிப்போம் பாருங்க, அவ்வளவுதான், பிரச்சனை அடங்கிடும் நம்ம வீட்டுக்குள்ள. பார்த்திருக்கீங்களா? கையில குச்சி இல்லை, ஒன்றும் கிடையாது, ரெண்டும் கட்டி பிடிச்சி மூணு கட்டி பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்க வீட்டுக்குள்ள. நம்ம அது வரைக்கும் ஐயோ அப்பா சத்தம் ஜாஸ்தியா இருக்கு குறைங்க, ஒண்ணு இல்லை, எந்திரிச்சோன்னு வச்சுக்கோங்க வீட்டுக்குள்ள சத்தம் அடங்கிடும். அப்ப தேவன் அப்படிதான், அது வரைக்கும் உட்கார்ந்துருப்பார். அது வரைக்கும் உங்க வாழ்க்கையில போராட்டமா இருக்கும், உங்க வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கும், உங்க வாழ்க்கையில காரியம் அடங்காது, கடல் கொந்தளிக்கும், எல்லாம் அப்படியே இருக்கும். ஆனா பைபிள் சொல்ல இந்த மாசம் தேவன் அவர் என்ன செய்வாரா? உங்களுக்காக இறங்கும்படி எழுந்திருப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க. மனதுருகும்படி எழுந்திருப்பார். எதற்காக அவர் எழுந்திருப்பார்? பைபிள் சொல்லுது 68 சங்கீதத்துல வாசித்தோலே, அதுல தேவன் எழுந்தருளுவார், சத்துருக்கள் சிதறுண்டு ஓடுவார்கள். ஆமென். நல்ல கை உயர்த்தி ஆண்டவருக்கு ஒரு மகிமையை கொடுங்க பார்ப்போம். இந்த மாசம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில எழுந்தருளுகிற மாதம். ஆமென். ரெண்டாவது, கர்த்தர் எழுந்திருக்கும் போது உங்க சத்துரு உங்களுக்கு விரோதமா எழும்பி வந்தவன் உங்களை அமுக்கி, உங்களை சிறைப்படுத்தி, உங்களை அடிமைப்படுத்தி, உங்களை எழும்ப விடாம, தேவனுக்கு மகிமை, உங்களை அடக்கி வைத்துக் கொண்டிருந்த சகல காரியத்திலையும் தேவன் மனதுருகும்படி அவர் எழுந்திருப்பார். மூன்றாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கடைசி அதில் ஹல்லேலூயா. நீதிமொழிகள் சாரி சங்கீதம் 119:26 இந்த மூணாவது சம்பவத்தை நம்ம வாசிக்கும் போது நீதி செய்யும்படி கர்த்தர் நீதி செய்வார். இந்த மாதம் சங்கீதம் 119 126 வசனத்தை வாசிக்க போகிறோம். சங்கீதம் 119 126 வசனத்தை வாசிக்க போகிறோம்.
நீதியை செய்ய கர்த்தருக்கு வேளை வந்தது, அவர்கள் உம்முடைய நியாயப்பிரமாணத்தை மீறினார்கள்.
நீதியை செய்ய கர்த்தருக்கு வேலை வந்தது, அவர்கள் உம்முடைய நியாயப்பிரமாணத்தை
ஆதலால்
மீறினார்கள். போதும். வேதம் என்ன சொல்லுது? ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதியை செய்ய கர்த்தருக்கு வேளை வந்தது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஏசாயா என்ன எழுதுறாரு மூணாம் பகுதியில? அவருக்கு காத்து ஸ்தோத்திரம் எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். ஹல்லேலூயா. அவர் இறங்கும்படி காத்திருப்பார், மனதுருகும்படி எழுந்திருப்பார். மூன்றாவது, கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அவர் நீதி செய்ய உங்க வாழ்க்கையில வருவார். எல்லாத்துக்கும் ஒரு நீதி செய்து உண்டு இல்லையா? வழக்கு கோர்ட்ல நடக்கும், பல வருடங்கள் நடக்கும். ஆனா ஒரு நாள் கண்டிப்பா அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வரும். ஆமென் சொல்லுங்க. அது போலதான் நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நீதி செய்யப்படாத காரியங்கள். ஏன்னா நிறைய காரியத்துக்கு பாருங்க, மொர்தெகாய் அங்க அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறான். மொர்தெகாய்க்கு நீதி வரல, ராஜாவை கர்த்தர் தூங்க விடல. ராஜா நீதி செய்யும் வரைக்கும் அவன் தூங்க அவனுக்கு விருப்பம் இல்லை. அந்த கால வர்த்தமான புஸ்தகங்களை தேடி எடுத்து எல்லா பேரும் எழுதப்பட்டிருக்கு. நல்ல கவனி, எல்லா பேரும் எழுதப்பட்டிருக்கு. ராஜாவுக்கு எவெல்லாம் உதவி செய்தானோ அத்தனை பேருடைய பெயர்களும் அந்த கால வர்த்தமான புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி எதுக்காக அதை எழுதி வச்சாங்க? ராஜாவுக்காக யாரெல்லாம் ஏதாவது செஞ்சாங்கன்னா அதற்கு ரிவார்டு கொடுக்கும்படி. அதுக்கு திருப்பி ராஜா கிட்ட இருந்து ஒரு ரிவார்டு போகும், ஒரு பரிசு போகும். அதை வாங்குறதுக்கு கூட அங்க இன்னும் நினைவு கூறப்படலை, இன்னும் நீதி வரல. அதற்காக அவன் அழுததாக இல்லை, தன் குலத்துக்காக அழுகுறான், தன் இனத்துக்காக அழுகுறான். ஆனா கர்த்தர் இந்த ராத்திரி ராஜாவை எழுப்பி அத்தனை பேர், எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன, எத்தனையோ பெயர்கள் அங்க எழுதப்பட்டிருந்தது. ஆனா மொர்தெகாயை மட்டும் ராஜா கேட்கறான் பாருங்க. அதான் நீதி செய்கிற வேலை. ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. எங்க கவனிக்கணும். ஆமென், அல்லேலூயா. அவன் பேரை மட்டும் எடுத்து இந்த மொர்தெகாயை ராஜாவுக்கு யாருன்னே தெரியாது. அவன் இத்தனைக்கு சாதாரண ஒரு போஸ்ட்ல இருந்து அரண்மனை காவலாளியா இருந்தவன். ராஜாவுக்கு அவனை கண்டிப்பா தெரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லை. ஆனா தேவன் அவன் கண்களை அந்த இடத்துல நிறுத்துறாரு. இவன் பேரை கேளுங்கிறார். அந்த ராத்திரி கேட்கிறான், இவன் யாரு? இவனுக்கு செய்யப்பட்டதா, நீதி செய்யப்பட்டதா? இல்ல ராஜாவே கூப்பிடு, பிரதானியை கூப்பிடு. ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனிதன், அவனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும்? அவன் சொல்றான், ராஜ குதிரை, ராஜ மோதிரம், ராஜ வஸ்திரம், ராஜ முடி எல்லாம் கொடுத்து அவனை கனம் பண்ணி குதிரையில ஏத்தி நகருலா வரணும். என்ன அழகான தேவன். ஆமென் சொல்லுங்க. நீதி செய்ய கர்த்தருக்கு ஒரு வேலை இருக்குது. 119ஆம் சங்கீதம் வாஸ்தவம்ல கர்த்தருக்கு நீதி செய்ய வேலை வந்தது. இந்த மாசம் கர்த்தர் நீதி செய்யும்படி அவர் வருவார் உங்கள் வாழ்க்கையில. அவர் உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல எல்லாம் கனம் பண்ணணுமோ, எந்த இடத்துல உங்களை ஹானர் பண்ணணுமோ, எந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு வர வேண்டிய தீர்ப்பை நியாயமா செய்யணுமோ கர்த்தர் இந்த மாதம் செய்வார். எழுந்துங்க பார்ப்போம், ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா.